இந்த அற்புதமான பயணத்தை செய்வதற்கு மூலாதாரமாக இருந்தவர் யார் என்றால் கணபதி தான். ஆனால் என்னுடைய முன்னோர்கள், நான் ராகு திசையில் எங்கள் பாட்டிக்கிட்டேலாம் வளரும்போது அவங்க சொன்ன அந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். தமிழனுடைய அறிவு பாருங்க, ஓங்கார பரம்பொருளை எங்கே கொண்டாந்து சேர்க்கிறான்னு. திரும்பி அதோட தும்பிக்கை கூட கொண்டு வந்து மனிதனுக்கு நம்பிக்கையை கொடுத்தாங்க. அங்கே ஓங்கார பொருளுக்கு ஓம் என்ற மந்திரம் அங்கே வருது. அந்த கதிரியக்கங்கள் உங்கள் மின்னல் போல் வருவதை உணர்வது தான் உங்களுக்கு இந்த நாள் உங்களை எதுவும் செய்யாது என்பதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தியின் மூலமாக நீங்கள் அடைய வேண்டிய உணர வேண்டிய உண்மையாகும். அந்த உபாயங்களை தெரிந்து கொண்டால் உங்களுடைய தவமும் தானமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குமேயானால் இந்த அற்புதமான பயணத்தை செய்வதற்கு மூலாதாரமாக இருந்தவர் யார் என்றால் கணபதி தான். கணநாயகன் என்று சொல்லக்கூடியவங்க. அஞ்சு கரத்தனை ஆன முகத்தனைன்னெல்லாம் சொல்லி நீங்கள் பாடுவீங்க. இருந்தாலும் என் முன்னோர்கள் இந்த கணபதிக்காக ஒரு பாடல் ஒன்று சொன்னாங்க. அந்த பாடலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை எப்பொழுதும் நீங்கள் போட்டுவாங்க. உங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்காகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத விஷயம். காய நாண தருமகா காம ரூபமில்லாதகா காதலா என காருகா காருகாரு விநாயகா. ஒரு வட்டம், வட்டத்துக்கு நாலு கோடு, நாலு கோட்டுக்கு நடுவில் ஒரு ரெண்டு ரெண்டு கோடு போட்டால் அந்த வட்டத்துக்கு நடுவில் ரெண்டு ரெண்டு கோடு போடுங்க, சிலுவை மாதிரி இருக்கும். அந்த சி அந்த கோட்டுக்கு வட்டத்துக்கும் இந்த நடுக்கோட்டுக்கு நடுவில் ஒவ்வொரு கோடு போடுங்க. போட்டு அதில் முதல்ல நடுவில் காணான்னு போடுங்க. காவண்ணா கா ய நா ந த ரு ம கா, கான்றது அங்கேயே தான் இருக்கும். அப்போது இந்த ஒரு வட்டம் ரெட்டை கோடு குறுக்க போட்டு சிலுவை மாதிரி இருக்கும். அதுக்கு குறுக்க கிராஸ் கிராஸாக எட்டு கோடாக வந்துடும். அது நடுவுலையும் ஒரு கோடு போட்டிங்கன்னா பிரிச்சுக்கும். அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு சின்ன வட்டம் மாதிரி ஒன்று, இன்னொன்று ஸ்கொயராக ஒன்று வந்துடும். அதை நல்லா தெரிஞ்சிங்க, இல்லைன்னா கேட்டு தெரிஞ்சிங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கோம். அதில் எப்படி எழுதணும்னு கேட்டால், காவண்ணா காய நாண தர்ம கா, கா அங்கே இருக்கு. காயநான தருமகா காம ரூபமில்லாதகா காதலாயன காருகா காரு காரு விநாயகா. இது எங்களோட மூதாதையர்கள் எனக்கு கொடுத்த சொத்தை உங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியில் இந்த புரட்டாசி மாத பலனோடு சேர்ந்து தரேன். இந்த விநாயக பெருமான்றதுடைய நுட்பம் என்னன்னு கேட்டால், எல்லாரும் எல்லா விதத்திலும் பல உண்மைகளை பல கருத்துக்களை மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னுடைய முன்னோர்கள், நான் ராகு திசையில் எங்கள் பாட்டிக்கிட்டேலாம் வளரும்போது அவங்க சொன்ன அந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ஒரு கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ விளையாடும்போது அவங்க சொன்னாங்க, அதை கீழே போட்டு உடைக்காதரான ஆனாங்க. காலில் கையில் படும், உடைக்காதீங்க. அது ஏன் காலில் கையில் படும்னா, அது விநாயகர்ரா, அந்த விநாயகரை வந்து தேவையில்லாத எடுத்தால் காலில் விழுந்துடும். கல் விநாயகரா ஆன்னு ஒரு கேள்வி கேட்டேன். கல் தான், ஆனால் அதில் மஞ்சள் குங்குமத்தை தடவி ஆதி காலத்தில் மரத்தடி கீழே வச்சுருந்தாங்க. இந்த மரத்தடி கீழே இருக்கும்போது வெளியில் இருக்கிற கல்லையும் இந்த கல்லையும் ஒன்றா சேர்த்து மக்கள் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டான் அதுக்கு ஒரு உருவ வழிபாடை கொண்டு வந்தாங்க. அந்த உருவ வழிபாடை எப்படி கொண்டுட்டு வந்தாங்கன்னு கேட்டாக்க, நாம் பேசக்கூடிய வார்த்தைகளுடைய முதல் வார்த்தை எங்கே இருக்குன்னு பார்த்தாங்க. அண்ட சராசரத்தில் சித்தர்கள் கூறிய ஓம் என்ற சப்தத்தில் தான் நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கு மேலேருந்து ஒரு சப்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த சப்தத்தை தான் இவங்க முதல் குறியாக எடுத்து ஓவண்ணா என்று சொல்லக்கூடிய ஓம்னு போடுறாங்க. அந்த ஓவண்ணா எப்படி போட்டாங்க, அது எப்படி அந்த எழுத்தாக வந்ததுன்னு நான் கேட்டேன். ஒரு கண்ணில் ஒரு சுழி சுழிச்சு மறு கண்ணில் கொண்டுகிட்டு போய் அந்த மறு கண்ணுலேருந்து அதோடைய தந்தம் இருக்க அந்த தந்தம் பக்கம் போய் திரும்பி வந்து திரும்பியும் அதோடைய கை சுருட்டி இருக்கிறது போல் கொண்டு வந்தால் ஓவண்ணா வரும். தமிழனுடைய அறிவு பாருங்க, ஓங்கார பரம்பொருளை எங்கே கொண்டாந்து சேர்க்கிறான்னு. சும்மா இருக்கிற கல்லில் மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டிட்டு இதான் விநாயகர், இதான் மூல கணபதினு ஒரு காலத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே கல்லை என்ன பண்ணாங்கன்னா முக்கோண கணபதியாக ஆக்குனாங்க. ஏன் முக்கோண கணபதியாக ஆக்குனாங்க? அதுக்கு ஏன் ஓம் என்ற பெயர் வச்சாங்க? அந்த உருவத்தில் இரு கண்களையும் இணைச்சி அந்த தந்தத்தின் வழி போய் திரும்பி அதோட தும்பிக்கை கூட கொண்டு வந்து மனிதனுக்கு நம்பிக்கையை கொடுத்தாங்க. அங்கே ஓங்கார பொருளுக்கு ஓம் என்ற மந்திரம் அங்கே வருது. அந்த ஓம் என்ற மந்திரத்துக்கு சொந்தக்காரனாகிய விநாயக பெருமானுடைய அனுகிரகத்தினால நாம் இப்பொழுது பூஜை புரஸ்காரங்கள்லாம் செய்கிறோம். அவரவர்களுடைய எண்ணத்தின் போல எப்படி வேணுமானாலும் செய்யட்டும். நீங்கள் எப்படி செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய உள்ளத்தில் சிறப்பான அம்சத்தை நீங்கள் அமைக்க வேண்டும். சிறப்பான அம்சத்தை எப்படி அமைப்பது என்றால் உங்களுடைய வாய் வார்த்தை தூய்மையாக இருக்க வேண்டும். ஆகையினால் சத்தியத்தையும் தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் நேர்மையையும் கடைபிடித்து வாழுகின்ற மனிதன் எவனோ அவனுடைய இந்த சத்திய தர்மம் ஒருங்கிணைந்து விநாயக பெருமானுடைய அனுகிரகத்தான மூலப்பொருளாகிய ஓம் என்ற அட்சரம்தான் அவர்களை வழிகாட்டும். ஓம் ஓம் என்று சொல்லிக்கொண்டே வந்தால் கூட இந்த உங்களுடைய சிரசு ஃபுல்லாக ஒரு கதிர் இயக்கங்கள் மின்னல் போல் உங்களுடைய சிரசில் வரும். அந்த கதிர் இயக்கங்கள் உங்கள் மின்னல் போல் வருவதை உணர்வது தான் உங்களுக்கு இந்த நாள் வழிபடுதல் என்ற ஒரு வழிபாட்டினை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் முன்னோர்கள் எனக்கு உணர்த்தியதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் விடிய காலையில் நாலரை டு ஆறு மணிக்குள்ளே, நாலு மூன்றரை டு அஞ்சு மணிக்குள்ளேயே நீங்கள் உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு நெற்றியின் மையத்தில் பாருங்கள். அந்த ஓவன்னா என்றதை மாத்திரம் நீங்கள் போட்டு பாருங்கள். அந்த ஓனா போட்டு அந்தாண்ட மானா போட்டு புள்ளி வைக்கின்ற ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ளே வைங்க. அதுக்கு விநாயகர் முகத்தை பாருங்கள். இந்த ஓம் நிற இடத்தை ஏன் அங்கே கொண்டு போட்டால் அதுக்கு காரணம் என்னென்னா, நெற்றியின் மேலே இங்கே ஒரு வர்ம பாயிண்டும் காதுகளிலே ஒரு வர்ம பாயிண்டும் இரண்டு பக்கம் வச்சுருந்தாங்க. அதை என்ன செஞ்சாங்கன்னா விநாயகராக அமைக்கும்போது முக்கோணமாக அமைச்சாங்க. ரெண்டு கால்களும் ரெண்டு கைகளை இணைஞ்சிருக்கிற கைகளும் நடுவில் இருக்கிற தும்பிக்கையும் இணைச்சி வச்சு பார்க்கும்போது நெத்தி இரண்டு முட்டி பகுதிகளில் இருக்கும். அந்த இடத்த ஒரு மூணு வட்டமாக போட்டாங்க. அதுதான் நம்ம தமிழ் இடத்துல அக்கண்ணான்னு சொல்கிறோம். அந்த அக்கண்ணாவுக்கு மேலே இருக்கிறதுல ஆனாவும், அதோடைய இடது பக்கத்தில் ஊனாவும், இந்த பக்கத்தில் வலது பக்கத்தில் இம்மண்ணாவும் போட்டு ஔம் என்ற அட்சர எழுத்தை வெளியிட்டாங்க. அப்படி வெளியிட்ட அந்த நாளும் அந்த நாளுக்கான மூலப்பொருளாகிய விநாயகர் பெருமானுடைய அற்புத உணர்வுகளை அங்கே காட்டினாங்க. ஆகையினால்தான் நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி சென்றால் நீங்கள் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்துக்கிட்டே ஔம் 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 என்று நீங்கள் சொல்லிக்கொண்டே வரும்பொழுது ஓம் என்ற பொருள் வரும். அந்த ஓம் என்ற ஓங்கார பொருளை உள்ளே நித்தம் காலை மாலை நூற்றி எட்டு முறை உச்சரித்து பாருங்கள். அதுவும் இப்பொழுது வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் அதை சொல்லி பாருங்கள். எண்ணி அந்த முப்பது நாளும் இரு வேளை செய்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஐப்பசி மாதத்தில் ஒரு தெளிவான மனிதராக வெளியில் வருவீங்க. ஏன்னு கேட்டால் இந்த நேரத்தில் ஞானக்கரகனாகிய கேது அங்கே இருக்கிறாரு. அங்கேயே தான் சூரிய பகவானும் போக போகிறாரு. அப்போ எதிர்விசைகள் ரெண்டும் உள்ளே செல்லும்போது அந்த முள் எலும்புக்கு உடையவன் தான் சூரியன், முள் எலும்புக்கு உள்ளே இருக்க ஈரலுக்கு சொந்தமானவன் தான் அந்த கேது. இந்த ஈரலும் இந்த எலும்பும் சேர்ந்து ஒன்றா கன்னியாராசியில் இருப்பு. அந்த கால காலத்திற்காக ஆறாம் இடத்துல இருக்குது, நோய்வாய்ப்படுகின்ற இடத்துல இருக்குது. அந்த நோயையே மருந்தாக மாற்றுவதற்கு இந்த புரட்டாசி மாதம் விநாயகர் சதுர்த்தி முதல் எல்லா குல தெய்வங்களுடைய பண்டிகையும் அங்கே வருது. அங்கே நவராத்திரியும் வருது. அற்புதமான அந்த காலங்கள் வரும்போது நீங்கள் ஓம் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் அது விலகி ஓடிவிடும். அதே உங்களை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டுமானால் இந்த விநாயகர் சதுர்த்தியில் குரு மந்திரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு வட்டம் இடுங்க, நடுவில் ஓம்னு போடுங்க. அந்த வட்டமிட்டு ஓம்னு போட்ட பிறகு நாலு மூலையிலையும் ஒரு சக்தியோட ரூபமான அந்த சக்தியோடைய ரூபமான மேலும் கீழும் ஒரு கோடு போடுறோம். அதுதான் நம்மளுடைய இது வேலாக இருக்குது, செங்குத்தாக இருக்குது, அது வந்து சூலமாக இருக்குது. வேல் என்றார் முருகப்பெருமான், சூலம் என்றார் சக்தி. அந்த சக்தியை திரி திரிசூலம். அந்த திரிசூலத்தை அந்த வட்டத்திற்கு மேல் நோக்கி திரிசூலமும் கீழ் நோக்கி திரிசூலமும் பக்கவாட்டில் திரிசூலமும் சமமாக இந்த பக்கமும் இந்த பக்கமும் போட்டு நடுவில் ஓம் என்ற எண்ணெய் போட்டு கண்களை மூடி நெற்றியில் நினைத்து நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் முழுக்க முழுக்க இதை தியானம் பண்ணி பாருங்கள். நீங்கள் புரட்டாசி மாதத்திலேயே உங்கள் உடலும் உள்ளமும் பக்குவப்படுத்தப்பட்டு நீங்கள் வெளியே வரும்போது இந்த பிரபஞ்சத்துக்கு எதிராக எந்த நோய் வந்தாலும் உங்களை எதுவும் செய்யாது என்பதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தியின் மூலமாக நீங்கள் அடைய வேண்டிய உணர வேண்டிய உண்மையாகும். உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் பார்க்கின்ற ஒரு நல்ல ஒரு பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி விட்டால் உங்களை எவராலையும் வெல்ல முடியாது. ஏனென்றால் நோய்வாய்ப்படாமல் வாழுவதே ஒரு பெரிய பாக்கியம். பணம் காசு இருந்தாலும் அது வீண் செலவு ஆகாமல் இருப்பதற்கு உடலானது நோய் இல்லாத இருக்கணும். அப்படி நோய் இல்லாத இருந்தால்தான் உங்களுடைய உள்ளத்துக்குள் இருக்கின்ற உயிரானது இந்த உடலுக்குள் பாதுகாப்பாக இருக்கும். இந்த உடலும் இந்த உயிரும் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருப்பது போலதான் விநாயகருடைய ஓங்கார பொருளும் ஓம் என்ற அந்த ஒளியும் அந்த உச்சரிப்பும் சேர்ந்து நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களை நீங்கள் உணர கற்றுக்கொள்ளுங்கள். என் முன்னோர்கள் இதற்காக காலையில் எழுந்திரிச்சு மூணு மணி மூன்றைக்கெல்லாம் எல்லாரும் உட்காந்துருவாங்க. நாங்கள் தூக்க கலக்கத்தில் இருந்தாலும் கிடுகிடுன்னு குளிக்க வச்சு உட்கார வச்சு ஒரு மணப்பலகை போட்டுருவாங்க. இல்லாட்டினா தடுக்குன்னு சொல்லுவாங்க. அது ஓலையில் செய்ய பண்ணுறது. அதில் உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுக்கிட்டு தூக்கம் வராத அளவுக்கு அவங்க அவ்வளோ சந்தோஷமான பாடல்களை பாடி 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 எங்களுக்கு இந்த ஓங்கார பொருளோட அர்த்தத்தை எங்கள் பாட்டி எனக்கு உபதேசம் பண்ணாங்க. எங்கள் பாட்டி சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் என்பது எப்படி உருவாச்சுன்னா, ஔம் என்ற சப்தத்தில் சிர விநாயகருடைய இரண்டு கைகள் இருக்கும் இடமும் சிரசு இருக்கிற இடத்துலையும் மேலே ஆனாவும் கீழே ஊனாவும் இந்த பக்கம் ஊம். இதுலேயும் நிறைய தமிழ் அர்த்தமுள்ள அர்த்தம் பொதிந்த கருத்துக்கள் இருக்குது. ஆனா எட்டு எழுத்து மந்திரம், ஊனா ரெண்டு எழுத்து மந்திரம். அந்த ஆனாவுக்கு அடுத்தது ரெண்டு எழுத்து மந்திரம் வந்தது. அதை உம் என்ற மௌன வார்த்தை, அதுதான் அங்கீகரிக்கப்படக்கூடிய வார்த்தை. எந்த ஒரு எழுத்திலும் புள்ளி வைத்தால் அதனுடைய தன்மையே மாறிவிடும். ஒன்றுக்கு பக்கத்தில் போடுகின்ற ஜீரோ போல் ஆயிடும். ஒன்றுக்கு முன்னாடியில் ஜீரோ போட்டால் ஒன்று நிலையாக இருக்கும், அடுத்தது பலன் இல்லை. அதே ஜீரோத்துக்கு இந்த பக்கத்தால் பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் லட்சம்னு போயிடும். அதுபோல தான் நீங்கள் ஒன்றாக இருக்கின்ற அந்த விநாயகர் பெருமானை நூறாக மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் சிறப்பான மாதம், விட்டு விடாதீங்க. தயவு செய்து உங்களுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துங்கள். உங்கள் ஆன்மாக்குள் இருக்க சக்திகளை நீங்கள் பாருங்கள். வருவ காலம் நிறைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற தண்டனை இயற்கைக்கு கிடைக்கப் போகிறது. அந்த இயற்கை கிடைப்பதற்காக ஒரு குருமார்கள் அதை சொன்னால் அது சாபக்கேடாக மாறிவிடும். அந்த சாபக்கேடு எந்த சித்தர்களும் எவருக்கும் சாபமிட்டது கிடையாது. சாப நிவர்த்தி விமோச்சனம் என்று சொல்லக்கூடிய அதற்குள்ள பரிகாரங்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. அந்த பரிகாரத்தை தான் நீங்கள் பரிகாரம் பரிகாரம்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து நாங்கள் செதுக்கி வச்சிருக்கிற கோவில் குளங்களில் போய் இருப்பது ஒரு சாரருக்கு ஏற்றதாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் தூய்மை படைத்தவராக இந்த விநாயகப் பெருமானை போல் முக்கிய மூல கணபதியாக இருப்பது போல் நீங்களும் மூலாதாரமாக மூல கணபதியாக மூல கணபதியின் தொண்டராக இருக்க வேண்டுமானால் உங்களை மூலப்பொருளாக மாற்றுங்கள். ஓம் என்ற அட்சரத்தின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு விநாயகப் பெருமானோடின் பேராற்றல் பெற்று சிறப்பாக வாழுவதற்கான உன்னத பலனை அடையுங்கள். நீங்கள் உங்கள் உடம்புல வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை நிறையா உண்டு பண்ணிட்டீங்கன்னா நோயை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது இந்த பன்னிரெண்டு ராசி மண்டலத்திலே இந்த புரட்டாசி மாதத்திற்குரிய கன்னியா ராசி மண்டலம்தான் சிறப்பானது. ஏனென்றால் இயற்கைக்கு ஆறாவது வீடு, அது நோய்வாய்ப்படுகின்ற நோவா வீடு, அப்படி தான் இயற்கைக்கு சொல்லுவாங்க. நோய்வாய்ப்படுகின்ற வீட்டையே நட்பு வீடாக நம்ம மாற்றினால் என்ன? ஏனென்றால் அறிவுக்கு சொந்தக்காரன் புதன், மகாவிஷ்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த அறிவுக்கு சொந்தக்காரன் அதே புதனானவன் நரம்புகளுக்கும் நம்மளுடைய சந்தோஷத்திற்கும் நம்மளுடைய பாதுகாப்பிற்கும் நம்மளுடைய பிறந்த பிறவியின் பலனை எடுத்து தருவதற்கு காரணகர்த்தாவாக இருப்பவனும் அதே புதன் தான் தான். ஏனென்றால் ஒரு உருவம் இருக்குன்னா உருவத்துக்கு மேலே இருக்கிற தோல் இருக்குல்ல, அதை தான் நாங்கள் புதன் சொல்கிறோம். ஒருத்தனுடைய புதன் கிரகம் கெட்டு போச்சுன்னா தோலில் புண்ணு இருக்கா? புதன் கிரகோட கெட்ட கிரகங்கள் இருந்தால் தோலில் இந்த மாதிரி வியாதி இருக்குதா? ஏங்க நாங்கள் கிரகங்களை வச்சு தோலில் இருக்க பிரச்சனையை சொல்கிறோம். எந்த ஒரு கிரகத்தாலும் தோலில் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியாக நீங்கள் அந்த உபாயங்களை தெரிந்து கொண்டால் உங்களுடைய தவமும் தானமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குமேயானால் மிக அருமையாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தெய்வ நாளான இயற்கையின் சூழலில் இருக்கின்ற இந்த விநாயகர் சதுர்த்தியும் சரி, இந்த நவராத்திரியும் சரி, இன்றைய காலத்தில் கேது பகவான் ப ஒரு ஒரு சுற்று சுற்றி அந்த இடத்துக்கு வந்திருக்கார். அந்த இடத்துலேயே சூரியனும் வரார். இந்த அற்புத நாளை தெய்வீக வழிபாட்டில் சிறந்த மாதமாக இருப்பதால் நீங்கள் விநாயகர் பெருமானை உள் உணர்ந்து உள்ளூர உணர்ந்து நீங்கள் உங்களை நீங்கள் வழிபடும்போது இயற்கை கண்டிப்பாக உங்களுக்கு துணை புரியும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.